Janam Tamil நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். தமிழ் திரையுலகத்திலே தேசியம் என்கின்ற தலைப்பிலே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். கப்பலோட்டிய தமிழன் என்கின்ற படம் நடிகர் திலகம் அவர்கள் நமக்கு வழங்கிய ஒரு மிகப்பெரிய தேசபக்தியின் ஊற்று என்று பார்த்தோம். அந்த படத்திலே வஉசியாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார் நடிகர் திலகம் அவர்கள். அவர்களுடைய நடிப்பினுடைய ஒவ்வொரு சின்ன சின்ன அணு அளவில் அதை பார்க்கிற பொழுது அது அர்த்தமுள்ளதாக விளங்கும் ஒரு மாபெரும் திரைக்காவியம். அந்த படம் நமக்கு தேசபக்தர் கப்பலோட்டிய தமிழர் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களை மட்டுமா அடையாளம் காட்டியது? வஉசியின் வலதுகரமாக விளங்கிய சுப்பிரமணிய சிவா அவர்களையும் அல்லவோ மிக உன்னதமான முறையிலே நமக்கு காட்டியிருக்கிறது. இன்றைக்கி சுப்பிரமணிய சிவா அப்படிங்கிற ஒரு பேரை கேட்கும் பொழுது நான் பத்திரிகையாளன் என்கின்ற முறையிலே நான் பார்த்த ஒன்றை சொல்லுகிறேன். அவருடைய இதுதான் சுப்பிரமணிய சிவா என்று அவருடைய படத்தை பார்த்து அறியாத வகையிலே இருக்கிறார்கள். பத்திரிகை உலகத்திலே கொஞ்சம் முதிய பத்திரிகையாளர்கள்னு சொல்கிறவங்க கூட அவங்களுக்கு கூட தெரியாமல் போயிடுது. அதில் பல பேர் என்ன செய்கிறாங்க, சுப்பிரமணிய சிவாவினுடைய படத்துக்கு பதிலாக வாவேசு ஐயரனுடைய படத்தை அதில் போட்டு சுப்பிரமணிய சிவா அப்படின்னு எழுதி அவங்க பதிப்பித்தே இருக்கிறார்கள். அப்படி வந்திருக்கு சில பத்திரிகைகள்லாம். அது மிகவும் வருத்தத்திற்குரியது. நம்முடைய எத்தனையோ பாடம் கற்கிறோம். நாம் இருக்கும் நாடு நமதென்பதறியோம், இது நமக்கே உரிமையாம் என்பதறியோம்லாம் அவர் சொன்ன மாதிரி பாரதியார், நமக்காக இந்த நாடே மூச்சாக வாழ்ந்த பெரியோர்களை நாம் அடையாளம் கூட தெரியாமல் காண முடியாத நிலையிலே நாம் இருந்தால் நாம் படித்த படிப்பு ஒரு படிப்பா? இதெல்லாம் கற்க வேண்டாமா? அந்த வகையிலே தேசபக்தி அப்படிங்கிற சொல்லுக்கு முழு விளக்கமாக அமைந்தவர் சுப்பிரமணிய சிவா அவர்கள். சுப்பிரமணிய சிவா வத்தலகுண்டுவில் பிறந்தவர். அதாவது நீங்கள் கொடைக்கானல் போகிற ரோட்டில் மேலே மலை மேலே போகும்பொழுது ஒரு 10-12 கிலோமீட்டரில் இருக்கும் அந்த வத்தலகுண்டுங்கிறது. அவர் மிகவும் ஏழை குடும்பத்தில் பிறந்தவர். பாவம், அவருடைய தாய் வழி பாட்டனார் அவர் கிராம முன்சிஃபாக இருந்தார். அதில் கொஞ்ச நாள் அப்படி இருந்தார். இவர் கொஞ்சம் முரட்டு பையனாகத்தான் வளர்ந்திருக்கிறார். ஆனால் அவருக்கு படிக்கிறதுக்கு கூட காசு இல்லை. அவருக்கு நல்லா படிக்கட்டும்னு சொல்லிட்டு மதுரைக்கு போனாங்க. அதில் ஒரு வருஷத்துக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியல. நல்லா படித்தார். அதன் பிறகு திருவனந்தபுரத்திலே இந்த திருவிதாங்கூர் மகாராஜா ஏழை பிராமணர்களுக்காக ஒரு ஊட்டுப்புரை என்று அந்த இலவசமாக சாப்பாடு போடுறவர். அங்கே போய் அதில் தான் இருந்தார் அவர். அந்த அளவுக்கு அவர் ஒரு பராரியாகத்தான் அந்த குடும்பம், சம்பாதிக்க தெரியாத குடும்பமாகத்தான் இருந்தது. அவருக்கு ஒரு சுப்பையா அல்லது ஓத சுவாமிகள் அப்படின்னு இவருடைய தாய்மாமா உறவில் வந்த ஒரு சித்தர் திண்டுக்கல்லில் அவரோட ஒரு அனுபவம் ஏற்பட்டது. அது ஒரு வைராக்கியத்தை கொடுக்கக்கூடிய அனுபவம். உலக வாழ்க்கை என்பது துச்சம் என்பது போல் அது காட்டுகிறது. ஆனால் அதன் பிறகு என்ன, உலக வாழ்க்கை அனித்தியமானது என்றால் நித்தியமானது என்ன? அது இறை வாழ்க்கை. அதை நாம் அடைய முடியும், அடையக்கூடும் என்பதில்லாவிட்டால் அனித்தியம் அனித்தியம் சொல்லிட்டா பிரயோஜனம் இல்லை. அந்த வகையிலே வந்தவர் திருவிதாங்கூரிலே இருக்கிற பொழுது சித்தானந்தர் என்கின்ற சுவாமியின் வாயிலாக அவர் அவர்தான் சிவம்னு பேர் இவர் கொடுத்தார். சுப்பிரமணிய சிவான்னு நம்ம கூப்பிடுறோம். அதை ஒரு ஐயாவு சுவாமிகள் என்று சொல்லக்கூடிய அந்த சித்தானந்தர் தான் அதை கொடுத்தார். அதன் பிறகு நான் சொல்லியிருக்கேன், எப்படி வங்கத்திலே வெடித்தது, பஞ்சாபிலே வெடித்தது தேசிய உணர்ச்சி. பஞ்சாபிலே கஹான் சந்த் அப்படின்னு ஒருத்தர் ஆரிய சமாஜில் லாகூரில் இருந்தவர். அவர் எங்கேருந்து வரார்? லாகூரில் இருந்தவர் திருவிதாங்கூருக்கு வரார். அவர் ஆரிய சமாஜில் இருந்தவர். மகரிஷி தயானந்த் அப்படிங்கிறவர் உருவாக்கிய சீர்திருத்த இந்து சமயத்தில் இருக்கக்கூடிய சில சீர்திருத்தங்கள் எல்லாம் பண்ணி அந்த சீர்திருத்தங்கள் எல்லாம் பஞ்சாபிலே தேவைப்பட்டது. அப்போதான் மகரிஷி தயானந்த் அவர்கள் அந்த சீர்திருத்தங்களை எல்லாம் செய்தார்கள். ஆரிய சமாஜ் என்கின்ற ஒரு சீர்திருத்த சமய பிரிவை உருவாக்கினார்கள். அவர் இங்கே வந்தார். கஹன்சந்த் அப்படிங்கிறது, அதை சில பேர் கான் சந்துன்னு போட்டாங்க. அப்படியே நான் படித்த புஸ்தகத்தில் KHAN அப்படின்னு இருந்தது. அப்போ தான் கஹன் அது. அவர் இங்கே வந்து பேசிய பிறகு இவருக்கு தேசபக்திங்கிற ஒரு தீ பற்றி கொண்டது.
இவரும் தேசபக்தியை பற்றி திருவிதாங்கூர் சமஸ்தானத்திலே பேச ஆரம்பித்தார். ஆகவே என்ன செய்தார்கள், திருவிதாங்கூர் சமஸ்தானத்திலே நீ இனிமே இந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் நீ இருக்கக்கூடாது என்று சொல்லி நாடு கடத்தி விட்டார்கள். அங்கேருந்து கொச்சினுக்கு போய் அங்கேருந்து நடந்து ஒவ்வொரு கிராமத்திலேயும் தேச பிரச்சாரம் செய்து, விடுதலை பிரச்சாரம் செய்து திருநெல்வேலிக்கு வந்து சேர்ந்தார் வஉசி சுப்பிரமணிய சிவா அவர்கள். அந்த சுப்பிரமணிய சிவாவினுடைய பேச்சாற்றல் இருக்கிறதே, அந்த பேச்சாற்றலை கண்டு மக்கள், அவர் என்ன சொன்னார், இந்திய மக்கள் எல்லோரும் இணைந்து மூச்சு விட்டால் போரும், வெள்ளைக்காரன் தன்னுடைய பரங்கி உலகத்திற்கு போய்விடுவான், நாட்டிற்கு போய்விடுவான், நீங்கள் இருக்க முடியாது, நீங்கள் பிளவுபட்டு பிரிந்திருப்பதன் காரணமாக இப்படி இருக்கிறான், நீங்கள் இணைந்து ஒன்றுபட்டு, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வே, நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவர்க்கும் தாழ்வே அப்படின்னு நன்றிது தேர்ந்திடல் வேண்டும், இந்த ஞானம் வந்தால் பின் நமக்கெது வேண்டும், வந்தே மாதரம் என்போம் அப்படிங்கிற மாதிரி அந்த சேர்ந்து மூச்சு விடுங்கள் போதும், வெள்ளைக்காரன் பறந்தோடி விடுவான் என்றெல்லாம் கர்ஜித்தார். அப்பொழுது சொல்கிறார்கள், முதல்ல 500 பேர் வந்தாங்க, அப்புறம் 5000 பேர் வந்து கேட்டார்கள் இவர் பேசுவதை என்று சொல்லுவார்கள். இப்படியெல்லாம் இருந்தவர் தூத்துக்குடியிலே வஉசியோடு இணைந்தார். இரண்டு பேரும் இரட்டை குழல் துப்பாக்கியானார்கள். அப்பொழுதுதான் வஉசி அவர்கள், அவர் ஒரு பெரிய சிறந்த நிர்வாகி. அவர் என்ன நிர்வாகம் பண்ணுறதுல கெட்டிக்காரர், அது ரொம்ப வேண்டும். பேச்சு ஒரு பக்கம் இருக்கிறது, உணர்ச்சி ஒரு பக்கம் இருக்கிறது, நிர்வகிப்பது, சில அமைப்புகளை உருவாக்குவது, அந்த அமைப்புகள் தொடர்ந்து இருக்கும்படி நாம் திட்டமிடுவது, இதிலெல்லாம் சிறந்தவராக இருந்தார். ஆனால் வெள்ளைக்காரனுடைய காலத்தில், ஏ வணிகத்துக்கு தானே நீ வந்த, உன்னுடைய வணிகத்திற்கு போட்டியாக நான் ஒரு கப்பலோட்டி காட்டுகிறேன், ஈழத்தோடு தமிழ்நாடு செய்து கொள்ளக்கூடிய அந்த வணிக பரிவர்த்தனைகள் எல்லாம் உன் கையில் இருக்கிறது. ஏனென்றால் கப்பல் எல்லாம் உன் கையில் இருக்குது. நான் கப்பல் விட்டால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பண்டங்களை எல்லாம் அங்கே விட்டு இலங்கையிலே விற்று இங்கே வியாபாரம் செழித்தோங்கும், நாம் பணக்காரராகும், வெள்ளைக்காரன் மட்டுமே பணக்காரன் ஆகிட்டு இருக்கான் என்று அவர் ஆரம்பித்தார். அதை குலைக்க வேண்டும் என்றும் அவர்கள் தொழிலாளர்களுக்கு அந்த ஜவுளி ஆலை, கோரல் ஜவுளி ஆலையிலே தொழிலாளர்களுக்கு சார்பாக பேசியது எல்லாவற்றையும் வைத்துக்கொண்டு இவர்கள் ராஜத்வேஷ குற்றத்திற்கு ஆளாக்கப்பட வேண்டியவர்கள் என்று போட்டு இவர்கள் மீது மிக தீவிரமான தண்டனை கொடுத்து இரண்டு பேரையுமே அடைத்தார்கள். இந்த இரண்டு பேரையுமே இப்படி அடைத்த போது இவரை நம்ம சுப்பிரமணிய சிவா அவர்களை, அவருக்கு ரொம்ப நல்ல கட்டுமஸ்தான உடல் தான். ஆனால் அவருக்கு என்ன மாதிரி வேலை கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டால், அந்த ஆட்டு தோல் இருக்குது பாருங்க, அந்த ஆட்டு தோலை நல்லா சுண்ணாம்பில் போட்டு அதை நல்லா அப்படியே சாதாரண துணி துவைக்கிறதுக்கே நாம் கஷ்டப்படுவோம் இந்த காலத்தில். அதுக்கு மெஷின் வாங்கி எல்லாருக்கும் துணி துவைக்கிறதுக்கு மெஷின். நம்முடைய துணியை நாமே கசக்கி போட்டு ரெண்டு துணியை போட்டு வந்தால் நம்ம கை கால் உயர்த்தி ஏதாவது வேலையாவது செய்வோம். தனியாக ஜிம்முக்கு போய் வேலை செய்ய வேண்டியதில்லை, எல்லாத்துக்கும் எந்திரம் என்று போவது போல் அவருக்கு இந்த ஆட்டு தோலை சுண்ணாம்பில் எடுத்து அந்த முடியெல்லாம் இது எடுத்து அதை பண்ண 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 இப்படிப்பட்ட தண்டனை, கடுங்காவல் தண்டனை இப்படிப்பட்டதெல்லாம் கொடுத்ததுனால அவருக்கு தொழுநோய் வந்து விட்டது. இப்படி தொழுநோய் வந்தவுடன் அந்த படத்தில் பார்க்கலாம், அவர் சொல்லுவான், நீங்கள் பெரிய தேசபக்தர், பெரிய தேசபக்த வீரர், உங்களுக்கு வந்திருக்கிற நோயும் பெரிய நோயாக தான் வந்திருக்கிறது என்று சொல்லுவான் அந்த சிறை அதிகாரி. இவளை ஏளனம் செய்வான். அப்படி ஏளனத்துக்கெல்லாம் ஒரு ஆளானவர் இவர். ஆனால் தேசபக்தி என்கின்ற ஒற்றை குறிக்கோளிலே இம்மியளவும் பிசகாது கடைசி நாள் வரை வாழ்ந்தவர். கடைசி நாளிலே என்ன செய்தார்? அவர் பாரத தேவிக்கு ஒரு கோயில் கட்டி கொண்டிருந்தார். அந்த கோவில் இன்றைக்கு இருக்கிறதா? நம்ம சுப்பிரமணிய சிவாவுடைய நாள் ஒன்று கொண்டாடுறோம் மாதிரி பாரத தேவிக்கு ஒரு கோயில், அந்த கோவிலை கட்டி அதில் தேசபக்தி பாடல்கள் எல்லாம் பாடி இந்த தேசம் எவ்வளவு பெரிய தேசம் என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் நாம் சுப்பிரமணிய சிவாவுக்கு செய்கிற வேலை. இதில் சிவாஜி அவர்களும் இந்த சுப்பிரமணிய சிவா அவர்களும் எங்கே சந்திக்கிற, சிவாஜி அவர்கள் வஉசியாக இருந்து அவர் தண்டனையை அனுபவித்து விட்டு வருகிறார். அதற்குள் இவருக்கு தொழுநோய் வந்து விட்டது என்பதன் காரணமாக இவரை வெளியே விட்டு விட்டார்கள். எந்த ட்ரெயின்லேயும் இவரை ஏற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டான். ட்ரெயின்லன்னா இறக்கி விட்டுருவான். அப்போது இவர் பல இடங்களுக்கு சென்றார். எதில் செஞ்சார்? மாட்டு வண்டியில் போவார். அந்த வண்டியில் போய் போயே இவருடைய ஆரோக்கியம் இன்னும் கெட்டது என்கின்ற அளவிலெல்லாம் அவருடைய சரித்திரத்தை நாம் பார்க்கிறோம். அப்படி இருக்கக்கூடியவர் வஉசி அவர்கள் சிறையிலிருந்து விடுபட்டு வெளியே வருவார்கள். வெளியே வந்து பார்ப்பார்கள், எத்தனை பேருக்காக அவர் நம்ம நாட்டு மக்களுக்காக வந்தார். ஆனால் யாருமே அங்கே வெறிச்சோடி கிடக்கும். அவர் வெளில வரும்போது அவரை வரவேற்க யாருமே இல்லை என்கின்ற நிலை இருக்கும். குடும்பத்தின் சார்பாக ஒருவர் வந்திருப்பார், உறவினர் போலும். அப்போ சொல்லுவார், நாடு நாடுன்னு உங்களை வாழ்க்கையே கொடுக்கறதுக்கு நீங்கள் தயாராக இருந்தீங்களே, ஒத்தனாவது நீங்கள் விடுதலை அடையும் பொழுது வந்தானா என்று அந்த உறவினர் கேட்பார். அவர் சொல்லுவார், நான் அதுக்காகவா செஞ்சேன்? நாம் ஒவ்வொருவருடைய கடமை அது, என்னுடைய கடமையை நான் செய்தேன். மற்றவர்கள் என்னை பாராட்ட வேண்டுமென்றோ போற்ற வேண்டுமென்றோ எனக்கு ஏதாவது வேறு ஏதாவது நலன்களை எல்லாம் கொடுக்க வேண்டுமென்றோ நான் வரவில்லை. என் நாட்டுக்கு, அதனை நாட்டினுடைய மகன் நான் அப்படி வந்தேன்னு சொல்லுவார். அப்பொழுது ஒரு குரல் ஒலிக்கும், ஏன் வரவில்லை, தமிழ்நாடே வந்திருக்கிறது என்று ஒரு குரல் வரும். அப்பொழுது அந்த உறவினர் இந்த பக்கம் பார்ப்பார். ஒரு தொழுநோய் உள்ள ஒரு நபர் அங்கே நின்று கொண்டிருப்பார். அப்பொழுது சொல்லுவார், போயா சி போ, அவசகுணம் மாதிரி இங்கே வந்துட்டு என்று சொல்லுவார். அப்பொழுது இவர் சொல்லுவார், வஉசியை பார்த்து சுப்பிரமணிய சிவா அவர்கள் கேட்பார், பிள்ளைவாள் உங்களுக்கும் கூடவா என என்னை அடையாளம் தெரியவில்லை என்று கேட்பார். அப்பொழுது அந்த சிவாஜியினுடைய அந்த பாவத்தை பார்க்க வேண்டும். ஒரு கேள்விக்குறி, எங்கோ கேட்ட குரல் போல் தெரிகிறது, நீங்கள் என்று கேட்பார். எனக்கு மிகவும் பழக்கப்பட்ட குரல் போல் இருக்கிறதே என்று கேட்டுவிட்டு, யார் நீங்கள் என்று கேட்டு அவர் சொல்லுவார், உங்கள் சிவம் சுப்பிரமணிய சிவமையா. சிவமா? எங்கள் தேசபக்த சிங்கம் சுப்பிரமணிய சிவமா இது? வலிய உடல் படைத்த சிவமா இது? வெங்கல குரலால் வெள்ளையரை நெடுங்க வைத்த வீர திலகமே அந்த சிவமா இது என்று சிவாஜி அவர்கள் வந்து கேட்பார்கள். உங்களுக்கு எப்படி இப்படி ஆயிற்று என்று கேட்கிற பொழுது அந்த சுப்பிரமணிய சிவா அவர்கள் சொல்லுவார்கள், வெள்ளையன் சிறை கொடுத்த சீதனம் பிள்ளைவாள், வெள்ளையன் சிறை கொடுத்த சீதனம் என்று சொல்லுவார்கள். அப்பொழுது தொட்டால் ஒட்டிக்கொள்ளும் தொழுநோய், என்னை தொடாதீர்கள், என்னை தொடாதீர்கள் என்று சுப்பிரமணிய சிவா அவர்கள் சொல்ல, உங்களை பற்றிய அந்த நோய் என்னையும் பற்றி கொள்ளட்டும் என்று பிள்ளை அவர்கள் சுப்பிரமணிய சிவாவை இறுகத் தழுவிக்கொள்வார்கள். இது சுப்பிரமணிய சிவா என்கின்ற ஒரு தேசபக்தர், இவருடைய தடத்தை நான் கவனிக்க வேண்டும் என்று நான் சிறுவனாக இருந்தபோது 1960 நான் பார்க்கலை, 61 நான் பார்க்கலை. அந்த காலகட்டத்திலே இந்த திரைப்படம் டி.கே. சண்முகம் என்கின்ற நாடக மேதை, அவர் எத்தனையோ சிவாஜி அவர்கள் சின்ன பையனாக இருக்கும் பொழுதே TKS அவர்கள் 1935 பாலாம்பாள்ங்கிற படத்தில் நடிச்சிட்டார். சிவாஜி அவர்கள் நடிக்கிறதுக்கு வர வேண்டும் என்று ஆர்வம் வருகிறது போல நடிச்சிட்டார். ஆனால் திரையுலகத்திலே அவர் பல படங்களில் நடித்திருந்தாலும், அவருடைய பெருந்தடம் இருந்தாலும் அவர்கள் அந்த அளவுக்கு வெற்றி பெறவில்லை. ஆனால் சுப்பிரமணிய சிவா யார் என்று வருகிற தலைமுறைகள் அறிய வேண்டும் என்றால் டி.கே. சண்முகம் என்கின்ற உன்னத நடிகர் நமக்கு காட்டியிருக்கிற சுப்பிரமணிய சிவா ஒரு மிகப்பெரிய தொடக்கமாக அமையும். அந்த தொடக்கத்திலிருந்து சிவாஜியோடு அவர்கள் இருவரும் சேர்ந்து சுப்பிரமணிய சிவாவும் வஉசியும் இணைந்ததாக காட்டக்கூடிய டி.கே. சண்முகம் அவர்களும் சிவாஜி அவர்களும் நடித்து காட்டுகிற அந்த ஒரு காட்சி இருக்கிறதே, அது எத்தனை எத்தனை முறை நடித்தால் இதை நடிக்க வேண்டும். அதை மாணவர்களை வைத்து இதை நடிக்க செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு இந்த நாட்டிற்காக உழைத்தவர்கள் எப்படிப்பட்ட மகான்கள் என்பது விளங்கும். சுப்பிரமணிய சிவாவுடைய நாமம் வாழ்க, சுப்பிரமணிய சிவம் வாழ்க வாழ்க.